அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல் அடிக்கடி வேணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ பார்க்க போகிறது ஆன் ரோட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுமனை பிரிவும் வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சதுரடி எவ்வளோன்னு கேட்டால் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். கிட்டத்தட்ட நம்மளுடைய குரங்குச்சாவடியிலேருந்து ஸ்டீல் பிளான்ட்டுக்கு திரும்புகிற இடத்துல ஜஸ்ட்டு ஒரு நானூறு மீட்டர் தொலைவில், அதுவும் மெயின் பைபாஸ்லேருந்து உள்ளார ஜஸ்ட்டு ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு இரண்டாயிரம் சதுரடி அளவு கொண்ட ஒரு அழகான ஒரு வீடு, பழைய வீடு. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கண்டிஷன்லாம் உண்மையாலுமே சொல்லலாம், நீங்கள் யாருக்காவது வாங்கி கூட ரெண்ட்டுக்கு விடலாம். ஒரு நல்ல ஏரியா, ஒரு அட்மாஸ்பியர். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்டு, ப்ரைமான லொக்கேஷனில் இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் வீடு தேடிட்டு இருக்கீங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கீங்களா? ப்ரைமான லொக்கேஷனில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கிட்டத்தட்ட எனக்கு நியரஸ்ட்டாக இருக்கணும் எல்லாமே, ஸ்கூலு, காலேஜஸ்ஸு, போக்குவரத்து, அது மட்டும் இல்லாமல் பன்பொருள் அங்காடி எல்லாமே பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த டைமில் இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. Nine three six three nine three one four zero six call பண்ணுங்கள். அற்புதமான இந்த வீட்டை கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் உங்களுக்கு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு இடங்க, ப்ரைமான லொக்கேஷனில் வீடும் வீட்டு மனையும் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு சதுரடியின் விலை பதினோராயிரம் மட்டும்தான், பதினோராயிரம் மட்டும்தான். உடனே அழைச்சி பேசுங்க. ப்ரைமான லொக்கேஷன், அருமையான வாய்ப்பு, பயன்படுத்திக்கங்க.